நாற்பத்தி அஞ்சு பார்க்கணும். நை. நைனா ஃபஸ்ட்டு என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு திட்டுவோம் பார்த்தீங்களா, என்ன நீ நை நை நைன்னு பேசிக்கிட்டே இருக்கிற சும்மா அப்படிலாம் திட்டுவாங்கல்ல. ஸோ அதான் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்போ நைனா நை நைன் நைன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரியா? ஏன் நை நைன்னு பேசுவாங்க? அவங்ககிட்ட நம்ம ஏதாவது ஒரு செய்தி கேட்டோம்னா அவங்க வந்து சுருக்கமாக சொல்ல மாட்டாங்க, அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க, இழுத்து இழுத்து பேசுவாங்க. சரியா? சுருக்க பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு உடனே கோவம் வந்துடும். நை நைன்னு பேசிகிட்டே இருந்தால் எரிச்சலாக வருமா? நம்ம என்ன பண்ணுவோம், எதுக்கு இப்படி பேசுகிறேன்னு திட்டி போடுவோம். நம்ம திட்டுனா அவங்க என்ன பண்ணுவாங்க, வருந்துவாங்க. சரியா? அப்புறம் ஐயோ பாவம் நம்ம திட்டிப்பட்டோமே, அவங்க வந்து கஷ்டப்படுறாங்களேன்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சரி தெரியாமல் திட்டிட்டேன் அப்படின்ட்டு அவங்க மேலே நம்ம இரக்கம் கொள்வோம். சரியா? இதான் ஷார்ட்கட்டு. அதாவது ஒன்றும் இல்லை, நைனா நைன் நைன் நைன்னு பேசுகிறது. நை நைன்னு பேசுகிறவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னா, அவங்க வந்து சுருக்கமாக பேச மாட்டாங்க. அதாவது சுருங்குனா சுருக்கமாக சுருக்கமாக பேச மாட்டாங்க. இதனால நம்ம என்ன பண்ணுவோம், திட்டி போடுவோம். திட்டுனா அவங்க என்ன ஆகுவாங்க அப்படின்னா வருந்துவாங்க. திட்டுனதும் வருந்துவாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்களேன்ட்டு அவங்க மேலே இரக்கம் கொள்வோம். சரியா? பரிதாபப்படுவோம். சரியா? அதான் இரக்கம். அப்போ அவ்வளோதான். நைனா நைதல், நைதல். ஓகேவா? அது அப்படியே வந்துடும், பிரச்சனை இல்லை. அடுத்து பா. பானா என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, பானா பகல். சரியா? பானா பகல். இப்போ வந்து சில பேர் வந்து குடி ட்ரிங்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க குடிக்கிறவங்க நைட்டு பகல் வந்து பார்க்கவே மாட்டாங்க. சரியா? ஃபுல் டைம் கூட பகலில் கூட குடிப்பாங்க. சரியா? அது மாதிரி குடிச்சிட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஏன்னா அவங்களுக்கு குடித்தா ஒன்றுமே தெரியாது. சரியா? அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா காற்று வந்து நல்லா செம்மையாக அடிக்குது, பெரிய காற்று நல்லா சூப்பராக அடிக்குது. உடனே இந்த குடித்தவர் என்ன பண்ணுறாருன்னா சாபம் விட்றாரு. காற்றுக்கெலாம் சாபம் விட்றாரு. நீ என்ன என்னையே சாய்க்க பார்க்கிறியா, என்ன நீ இப்படி காற்றடிக்கிற அப்படின்ட்டு காற்றுக்கெலாம் சாபம் விட்றாங்க. யார்? ஒருத்தர் குடிகாரர். சரியா? அவ்வளோதான். இப்போ பாருங்கள், திருப்பி சொல்கிறேன். பானா பகல், பானா பகல். அப்போ பகலில் வந்து குடித்தன்னா குடிக்கிறது. குடித்த ஒருத்தர் வந்து எதுக்கு சாபம் விட்றாரு? காற்றுக்கு சாபம் விட்றாரு. அந்த காற்று வந்து நல்லா பெரிய காற்று, பெருங்காற்று, நல்லா பெரிய காற்று வீசுது. அதனால இவருக்கு வந்து ஸ்டெடியாக நிற்க முடியலைன்னு பேசுகிறாரு, சாபம் விட்றாரு. அவ்வளோதான்.
அடுத்து பாவண்ணா. பாவண்ணா அப்படின்னா வந்து பாப்பான்னு வச்சுக்கிறோங்க. சரியா? ஓகே. இப்போ பாப்பா இருக்கிறா. அந்த பாப்பா வந்து ஒரு அழகான காப்பு போட்டிருக்கிறா. என்ன போட்டிருக்கிறா? ஒரு அழகான காப்பு போட்டிருக்குது அந்த பாப்பா. போட்டுட்டு மரத்தில் வந்து கை வச்சுட்டு நிற்கிறா. சரியா? மரத்தில் கை வச்சுட்டு நிற்கிறா. அப்போ வந்து அந்த மரத்தோட நிழல்லையே நின்று ஒரு பாட்டு பாடுறா.
அதாவது பாப்பா வந்து ஒரு அழகான காப்பு போட்டுட்டு மரத்தில் கை வச்சு நின்றுக்கிட்டு அதோட நிழல்லையே நிற்கிறான். நின்றுட்டு வந்து பாட்டு பாடுறா. ஏன்னா பாப்பானாலே குழந்தைங்கனாலே பாட்டு கண்டிப்பாக பாடுவாங்க. பாப்பா பாட்டு பாடுறா. அந்த டைமில் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தூய்மையான தட்டு, சரியா, ஒரு பாத்திரம், அது இங்கே தட்டு, சரியா, தூய்மையான தட்டில் பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, பஞ்சு மிட்டாய் அதை வச்சு அதில் வந்து பாகெல்லாம் ஊற்றி நல்லா பரப்பி அழகாக வச்சு அதை வந்து ஒரு நூலில் கட்டிட்டு கொண்டு வராங்க பாப்பா கொடுக்க. அப்போ வந்து பார்த்தா இங்கே ஒரு பாம்பை பார்த்துட்டாங்க. இதான் ஷார்ட்கட்டு. இப்போ திருப்பி வந்து நான் அப்படியே கம்பைன் பண்ணி சொல்கிறேன், பார்த்துக்குங்க. பாப்பா வந்து ஒரு அழகான காப்பு போட்டிருக்கிறா, அழகு காப்பு, சரியா, காப்பு போட்டிருக்கிறா. போட்டுட்டு மரத்தில் கை வச்சுட்டு, கை மரம்னா மரத்தில் கை வச்சுட்டு அதோட நிழல்ல நிற்கிறா. மரத்து நிழல்ல நின்று என்ன பண்ணுறான்னா பாட்டு பாடுறா, சரியா. அப்போ அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, இங்கே அம்மானா தாயினா போற்றக்கூடாது, வராது நமக்கு, ஷார்ட்கட்டுக்காக நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அவங்க அம்மா வந்து ஒரு தூய்மையான தேர் தட்டில் வந்து தட்டு எடுத்துக்கிறங்க. தூய்மையான தட்டில் பஞ்சுனா பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாயை வந்து வச்சு பாவு, அதாவது இந்த வந்து திருவிழா திருவிழாங்கிறேன், இப்போ தீபாவளியில் நம்ம வந்து இப்போ மடக்கெலாம் செய்வோம்ல, மடக்கு செஞ்சு அதில் பாவு காய்ச்சி ஊற்றுவாங்க, சீனியை காய்ச்சி ஊற்றுவாங்க. ஸோ அதை வந்து பாகுன்னு நினைக்கிறேன், இது வந்து பாவு. ஸோ அதை அப்படியே லைட்டாக ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அப்போ பஞ்சு மிட்டாயில் வந்து பாவு ஊற்றுறாங்க. பாவை ஊற்றி பரவுதுனாலும் பரப்புனாலும் ஒன்று தானே. ஸோ அந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா பரப் பரப்புகிறாங்க. பரப்பிட்டு அதை ஒரு கீழே விழுந்துடாமல் இருக்க ஒரு நூல் போட்டு கட்டுறாங்க. நூல் போட்டு கட்டி பாப்பாட்ட கொண்டு வரப்போ அங்கே வந்து பாம்பு பார்க்குறாங்க, சரியா. இவ்வளோ தான் ஷார்ட்கட்டு. அடுத்து பி. பீனா வந்து அழகு. பீனாலே வந்து பிரியமாக இருக்கிறதா, ஓகேவா. ஏன்னா நிறைய பேர் என் பேர் கூட பிரியா தான். ஸோ பிரியா, பிரியதர்ஷினி, அந்த பீங்கிற ஸ்டார்ட் ஆகிற நேமில் எல்லாமே எப்படி இருப்பாங்க, அழகாக இருப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இங்கே மாற்றிக்கிறங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து பிஎன்ஆ. பிஎன்ஆவுக்கு வந்து என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா பீரோலு, ஓகேவா. பிஎன்ஆனா பீரோல். இப்போ வந்து பீரோல் எதுலப்பா செய்வாங்க? பீரோல் செய்கிறதுக்கு ஒரு நல்ல பெரிய மரம் இருந்தால் தான் அந்த பீரோல் செய்யலாம், சரியா. அதனால அப்படி ஒரு மரத்தை தேடி போகிறாங்க. ஆனால் அந்த ம மரத்தில் வந்து மலம், நம்ம ஒரு நம்மளோட உடம்புல உள்ள கழிவுகள் தானே மலமாக வெளியேறும். ஸோ அந்த மலம் வந்து அதில் வந்து அது ஒரு பறவையிட்ட ஏதோ ஒரு இதுட்டு அந்த மலம் கிடக்குது. அதனால் பார்த்து அவங்க வந்து அச்சப்படுறாங்க, என்ன மரம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு, சரியா. அவ்வளோதான் ஷார்ட்கட்டு, ஞாபகம் வச்சுக்கிறோங்க. பீனா பீரோலு. அப்போ பீரோலில் செய்ய பெரும் மரம் வேணும். அந்த பெருமரத்தை தேடி போகையில் அது மேலே வந்து மலம் கிடக்குன்னு அதை செய்ய வந்து அச்சப்படுறாங்க, அவ்வளோதான். அடுத்து பூவண்ணா. பூவண்ணனாலே ஒன்றும் இல்லை, பூனாலே நமக்கு என்னது, பூக்கள் தான்.
ஓகே, பூவனானா பூக்கள். இப்போ ஒரு இடம் அழகாக இருக்குன்னா அந்த இடத்துல என்ன இருக்கும்? கண்டிப்பாக பூக்கள் இருக்கும். அப்போ பூக்கள் இருக்கிற இடம்தான் அழகாக இருக்கும். சரியா? அந்த அழகாக இருக்கிற மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணுகிட்ட போய் சொல்கிறாரு, பூக்கள் இருக்கிற இடம் எவ்வளோ அழகாக இருக்கிறோ அது மாதிரி பூமியில் பிறந்த இந்த தாமரை மலர் போன்ற நிறமாக இருக்கிற நீ, அந்த நிறமோட இவ்வளோ பொலிவு, அதாவது இங்கேருந்து ரெண்டு பொலிவு இருக்குது, இந்த பொலிவு இந்த பொலிவு, இந்த பொலிவுங்கிறது இந்த பனிப்பொலிவு மழைப்பொலிவு அதில் வரும், இந்த பொலிவுங்கிறது நமக்கு அழகு வரும். சரியா? ஓகேவா? அந்த பையன் இப்படி சொல்கிறான், பூமியில் பிறந்த இந்த தாமரை மலர் போன்ற நிறமுடன் நல்லா பொலிவாக நல்லா மென்மையாக அழகாக இருக்கிற உமக்காக, அதாவது உனக்காக நான் அந்த பனி பொலிவுலையும் இலையில வந்து பொறி வாங்கி வந்திருக்கிறேன் அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அதை கூர்ந்து நோக்குறா. கூர்ந்து பார்த்துட்டு பொறியில் நாகம் கிடக்குது அப்படின்னு புகார் சொல்லிட்டா. சரியா? ஒன்றும் இல்லை, பூக்கள் இருக்கிற இடம்தான் அழகு. சரியா? அதே மாதிரி ஒரு பையன் சொல்கிறான், பூக்கள் இருக்கிற இடம் எவ்வளோ அழகோ அதுபோல் பூமியில் பிறந்த தாமரை மலர் போன்ற நிறமுடன் இவ்வளோ பொலிவாக மென்மையாக இருக்கிறியே, இப்படி இருக்கிற உனக்காக, அதாவது உமக்காக இந்த பனி பொலிவில் வந்து நான் இலையில் பொறி வச்சு கொண்டு வந்திருக்கிறேன் சாப்பிடுன்னு சொல்கிறான். அவ அந்த பொண்ணு வந்து அதை கூர்ந்து பார்க்குறான். பார்த்துட்டு இதில் நாகம் கிடக்குது அப்படின்னு புகார் சொல்லிட்டா. அவ்வளோதான். இப்போ திருப்பி சொல்கிறேன் கம்பைன் பண்ணி. பூனா பூக்கள். இங்கே பாருங்க, இந்த பொலிவுக்கு இந்த பொலிவுனாலும் அழகை தான் குறிக்கும். சரியா? இதில் வந்து அந்த ஒமக்கினியை வந்து நான் ஒமக்காக அப்படின்னு வச்சுக்கிறேங்க. இந்த ஒமக்கினியை வந்து கூகுளில் பார்த்தா அது வந்து நாகம், தாமரை, இது மாதிரி மலர், அழகு இந்த பொருளில் தான் வருதான். அதே மாதிரி இன்னொரு புது வார்த்தை வந்து புகர். புகரை வந்து நம்ம புகார்னு வச்சுக்கிருவோம். இதுவும் வந்து அந்த ஒளி அழகை தான் குறிக்குது அந்த வார்த்தையும். சரி, இப்போ என்ன சொன்னேன்? பூக்கள் இருக்குதல்னா இருக்கும் இடம் அழகாக இருக்கும். பூக்கள் இருக்கும் இடம் அழகாக இருக்கும். அதுபோல் பூமியில் பிறப்புனா பிறந்த, பூமியில் பிறந்த தாமரை, ஓகேவா? தாமரை மலரோட தாமரை மலரின் நிறம், பூமியில் பிறந்த தாமரை மலரின் நிறம் எப்படி இருக்கும் அதுபோல் நல்ல பொலிவோட, இந்த பொலிவு வச்சுக்கிறணும், பொலிவோட நல்லா அழகாக இருக்கிற உனக்கு, அவங்க வந்து பொலிவு மட்டும் இல்லை மென்மையாகவும் இருப்பாங்க. சரியா? ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. மென்மையாக இருக்கிற உமக்காக, உமக்காகனா இங்கே உமக்கினா உமக்காகன்னு வச்சுக்கிறோங்க. சரியா? உமக்கு உமக்கு அவ்வளோதான். உமக்காக நான் என்ன வந்து கொண்டு வந்திருக்கிறேன், இந்த பனி பொலிவையும் பார்க்காம, பொலிவுனா பனி பொலிவுன்னு வச்சுக்கிறோங்க. பனி பொலிவில் இலைனா இலையில் என்ன வச்சு கொண்டு வரேன், பொறி, தீப்பொறியில் வந்து பொறி வச்சுக்கிறோங்க. பொறி வச்சு கொண்டுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்கிறான், கூர்ந்து பார்க்குறாதான் கூர்மை, கூர்ந்து பார்த்து இதில் ஒரு நாகம் கிடக்கு அப்படின்னு புகார் சொல்லிட்டா. அவ்வளோதான். பூனாலே பூத்தல் வந்துடும், அவ்வளோதான்.
அடுத்து பே. பேய் அப்படின்னாலே நமக்கு வந்து என்னது? பேய்னாலே பேயி, சரியா? அப்போ பேய் வந்து பயம் இருக்குமா அதுக்கு? கண்டிப்பாக பேய்க்கு வந்து அச்சமே இருக்காது, சரியா? ஆனால் அதுக்கு வந்து குறம் இந்த அதுக்கு வந்து ஒருவேளை சினம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சுன்னு வைங்களேன். ஏன்னா சினம்னாலும் கோவம்னாலும் ஒன்று தான். ஒருவேளை அந்த பேய்க்கு வந்து கோவம் வந்துருச்சு அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு படத்துலையும் பேய் வந்து ஒவ்வொரு மாதிரி பண்ணும். இந்த பேய் எப்படி இருக்குன்னா நுரையீரல் ஒரே குத்து தானா, நுரையீரலை குத்திட்டு ஸ்ட்ரைட்டாக மேகத்துக்குள்ளே போயிட்டு மறைஞ்சிரும், அவ்வளோதான். இதான் அந்த பேய். நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியில் வர பேய் எப்படி இருக்கும்? அந்த பேய்க்கு வந்து அச்சம் இல்லை, ஓகேவா? அந்த பேய்க்கு அச்சம் இல்லை தான் பேய். பேய்க்கு அச்சம் இல்லை. அதுக்கு ஒரு வேளை சினம்னா கோவம், கோவம் வந்தால் நுரையீரலை குத்திப்புட்டு நுரையீரலை தாக்கிப்புட்டு மேகத்தில் போய் மறைஞ்சிரும். இதான் ஓரெழுத்து ஒரு மொழியோட பேயோட குணம், ஓகேவா? மீதி அடுத்த பாட்டில் பார்ப்போம். Thanks.